Alhamdulillah. Alhamdulillahi Rabbil Alameen, wassalatu wassalamu ala rasulihil kareem, Sayyidil Mursaleen wa alihi wa ashabihi ajmain, <clears throat> bi rahmatika ya arhamar rahimin. Alhamdulillahi Rabbil Alameen. Allahumma salli ala sayyidina shafiika habibika Maulana Muhammad wa barik wa sallim. Bismillahir Rahmanir Rahim. எல்லா புகழும் அல்லாஹ் தாலாவுக்கும் அவனுடைய ரசூலுக்கும் உரித்தாகுக. முதலாவதாக இந்த சபையிலே பீரானி பீர் கௌசுல் ஆசம் தஸ்தகீர் உடைய ஃபாத்திஹா ஷரீஃபிலே நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து துதிப்பாடல் பாடுகிறோம். இறை அருள் பாடல். துதியும் புகழும், துதியும் புகழும் உனக்கே இறைவா, இணக்கமும் வணக்கமும் உனக்கே இறைவா. துதியும் புகழும் உனக்கே இறைவா, இணக்கமும் வணக்கமும் உனக்கே இறைவா. இணக்கமும் வணக்கமும் உனக்கே இறைவா. அல்லும் பகலும் உன்னை அடைய, அல்லும் பகலும் உன்னை அடைய, அல்லல்கள் பலதும் சகித்தேன் இறைவா, அல்லல்கள் பலதும் சகித்தேன் இறைவா. துதியும் புகழும் உனக்கே இறைவா,
துதியும் புகழும்
வணக்கமும் வணக்கமும் உனக்கே இறைவா. உன்னை அடைவது சாத்தியமில்லை, உன்னை அடைவது சாத்தியமில்லை, உந்தன் அருளால் அடைந்தேன் இறைவா. உன்னை அடைவது சாத்தியமில்லை, உந்தன் அருளால் அடைந்தேன் இறைவா. துதியும் புகழும் உனக்கே இறைவா, இணக்கமும் வணக்கமும் உனக்கே இறைவா. அரூபி என்று அருள செய்தீர், அரூபி என்று அருள செய்தீர், அகிலமும் நிறைந்தேன் என்று இறைவா, அகிலமும் நிறைந்தேன் என்று இறைவா. நொக்தாய். அரூபி என்று அருள செய்தீர் அருவி என்று அருள செய்தீர் அகிலமும் நிறைந்தேன் என்று இறைவா, அகிலமும் நிறைந்தேன் என்று இறைவா. ஆண்டகை ஆமீர் முகப்பில் இருந்து, ஆண்டகே ஆண்டகை ஆமீர் முகப்பில் இருந்து அடிமையை கொண்டீர் எந்தன் இறைவா, அடிமையை கொண்டீர் எந்தன் இறைவா.
ஆமீர் ஆமீர் கலீம் சாப்.
பாவமே உருவாய், பாவமே உருவாய் இருந்த என்ன, பாவமே உருவாய் இருந்த என்ன, அனைத்து துலக்கி வைத்தீர் இறைவா, அனைத்து துலக்கி வைத்தீர் இறைவா. துதியும் புகழும் உனக்கே இறைவா, இணக்கமும் வணக்கமும் உனக்கே இறைவா. இடறுதல் சருகுதல், இடறுதல் சருகுதல் என்னில் உள்ளது, இடறுதல் சருகுதல் என்னில் உள்ளது. விழவிடாதீர் ஆருயிர் இறைவா, விழவிடாதீர் ஆருயிர் இறைவா. துதியும் புகழும் உனக்கே இறைவா, இணக்கமும் வணக்கமும் உனக்கே இறைவா. உடலும் பொருளும், உடலும் பொருளும் உள்ளமும் உயிரும், உடலும் பொருளும் உள்ளமும் உயிரும் உனதே உனக்கே அர்ப்பணம் இறைவா, உனதே உனக்கே அர்ப்பணம் இறைவா. உடலும் பொருளும் உள்ளமும் உயிரும் உனதே உனக்கே அர்ப்பணம் இறைவா. அர்ப்பணம் இறைவா, அர்ப்பணம் இறைவா, அர்ப்பணம் இறைவா, அர்ப்பணம்.
அர்ப்பணம் இறைவா, அர்ப்பணம் இறைவா.
அர்ப்பணத்துக்கு அப்புறம் ஏதாவது மிச்சமா இருக்கா? அர்ப்பணம், அர்ப்பணம் இறைவா, அர்ப்பணம் இறைவா, அர்ப்பணம் இறைவா, அர்ப்பணம் இறைவா. பொருளும் வேண்டாம், பொருளும் வேண்டாம், புகழும் வேண்டாம், பொருளும் வேண்டாம், புகழும் வேண்டாம்.
வேண்டாம்.
வேற என்ன வேணும்? போதும் உந்தன் அன்பருள் இறைவா, போதும் உந்தன் அன்பருள் இறைவா.
ஆமீன் ஆமீன் ஆமீன்.
துதியும் புகழும் உனக்கே இறைவா, வணக்கமும் வணக்கமும் உனக்கே இறைவா.
இறைவா.
ஆகர்மெண்ட். கண்ணிமை போலே, கண்ணிமை போலே என்னை காப்பீர், கண்ணிமை போலே என்னை காப்பீர். கடசர கண்ணின் ஒளியே இறைவா, கடசர கண்ணின் ஒளியே இறைவா. ஆண்டகே ஆமீர் அடிமை ராசியே, ஆண்டகே ஆமீர் அடிமை ராசியே.
இடைவிடாதீர் ஆருயிர் இறைவா, துதியும் புகழும் உனக்கே இறைவா, இரக்கமும் வணக்கமும் உனக்கே இறைவா. Assalamualaikum.